அன்பான மாணவ செல்வங்களுக்கு காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கல்வி அமைச்சினுடைய சமயங்கள் மற்றும் விழுமிய கல்விக்கிணையினால் நடாத்தப்படுகின்ற சமய பாடங்களுக்கான பின்னூட்டல் வேலை திட்டம் செயற்பாட்டு பத்திரம் 5லே நான் இன்று உங்களை சந்திக்கின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த செயற்பாட்டு இன்றைய தினம் செயற்பாட்டு வினாப்பத்திரம் 5லே நான் உங்களோடு சந்திக்கின்றேன். இந்த செயற்பாட்டு வினாப்பத்திரம் 5லே நாங்கள் தரம் 10, தரம் 11 சைவநெறி பாடத்திட்டங்களிலே காணப்படுகின்ற சமயக்குறவர்கள், சந்தான குறவர்கள் என்ற அலகுகளிலே காணப்படுகின்ற வினாக்கள் அவற்றுக்குரிய விடைகளோடு நான் உங்களோடு இணைந்திருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே முதலாவதாக நாங்கள் சமயக்குறவர்கள் என்பது நீங்கள் அறிந்த விடயம். இந்து மதத்திலே பெரிய புராணம் என்று சொல்லப்படுகின்ற இலக்கியத்திலே 63 நாயன்மார்கள் பற்றி பேசப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் இந்து மதத்திலே 64 நாயன்மார்கள் காணப்படுகின்றார்கள். மாணிக்கவாசகருடைய வரலாறு பெரிய புராணத்திலே இடம்பெறவில்லை. அந்த 64 நாயன்மார்களிலே சமயக்குறவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர் என்று சொல்லப்படுகின்ற 4 பேரும் சமயக்குறவர்கள் என்று குறிப்பிடப்படுகின்றார்கள். திருஞான சம்பந்தருடைய தந்தை தாய் பெயர்களை தருக. திருஞான சம்பந்தர் சோழவள நாட்டிலே சீர்காழி என்ற இடத்திலே கவுணியர் கோன் என்று சொல்லப்படுகின்ற அந்தணர் குலத்திலே பிறந்தவர். அவருடைய தந்தையார் சிவபாத விருதியர், தாயார் பகவதியார். இவர்களுக்கு மகனாக திருஞான சம்பந்தர் அவர்கள் அவதரித்தார். திருஞான சம்பந்தர் பாடிய முதல் தேவாரம், அந்த தேவாரம் பாடப்பட்ட சந்தர்ப்பம் யார்? திருஞான சம்பந்தர் பாடிய முதலாவது தேவாரம் தோடுடைய செவியன். இந்த தோடுடைய செவியன் என்ற பாடல் பாடப்பட்ட சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது திருத்தோணிபுரத்திலே இருக்கின்ற இறைவனுக்கு சிவபாத விருதியர் என்று சொல்லப்படுகின்ற அந்தணர், அதாவது திருஞான சம்பந்தருடைய தந்தையார், தினந்தோறும் சிவாகம விதிப்படி பூசை செய்து வந்தார். அவ்வாறு பூசை செய்து வருகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற திருக்குளத்திலே நீராடிய பின்னரே இறைவனுக்கு பூசை செய்கிற மரபு காணப்பட்டது. இவ்வாறு ஒரு நாள் நீராடுகின்ற பொழுது தந்தையார் நீரிலே ஸ்நானம் செய்கிற பொழுது தந்தையார் நீரில் மறைந்த பொழுது தந்தையை காணவில்லை என்று சொல்லி திருஞான சம்பந்தர் அழுதார்.
அந்த நேரத்திலே இறைவன் உமாதேவியாரோடு காட்சி தந்து திருஞான சம்பந்தருக்கு பொற்கிண்ணத்திலே ஞானப்பாலை அருளினார். அந்த பாலை குடித்த திருஞான சம்பந்தருடைய அந்த வாயிலே, அந்த கடவாயிலே பால் வழிந்ததை பார்த்து தந்தையார், யார் உனக்கு தந்த பாலை, யார் உனக்கு பால் தந்தது என்று கேட்ட பொழுது திருஞான சம்பந்தர் அந்த இறைவனை வேண்டி தோன்றிய செவியன் என்று சொல்லப்படுகின்ற பதிகத்தை பாடியிருப்பதை காணக்கூடிய இருக்கு. ஆகவே திருஞான சம்பந்தர் பாடிய முதல் தேவாரம் தோன்றிய செவியன். அது பாடப்பட்ட சந்தர்ப்பம் தந்தையார் யார் உனக்கு பால் தந்தது என கேட்டபோது பாடுகிறதை நாங்கள் காணக்கூடிய இருக்கு. திருஞான சம்பந்தர் அவருக்கு பொற்றாளம் கிடைக்கப்பெற்ற தலம் எது? அந்த சமயத்திலே அவர் பாடிய பதிகம் எது? திருஞான சம்பந்தர் இவ்வாறு இறையருளை பெற்று தலயாத்திரை செய்து தலங்களிலே திருப்பதிகங்களை பாடி வந்தார். சிறிய வயது குழந்தை தன்னுடைய சிறு கையாலே தாளம் தட்டி பதிகம் பாடுகின்ற பொழுது இறைவன் அவருக்கு ஒரு பொற்றாளம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி திருக்கோலக்கா என்ற தலத்திலே இறைவன் அவருக்கு ஒரு பொற்றாளத்தை வழங்கினார். அந்த திருக்கோலக்கா என்ற தலத்திலே வழங்கப்பட்ட அந்த பொற்றாளம் கிடைக்க பெற்றதும் திருஞான சம்பந்தர் மடையில் வாழை என்று சொல்லப்படுகின்ற திருப்பதிகத்தை அங்கே பாடுகின்றார். ஆகவே இறைவன் திருஞான சம்பந்தருக்கு திருக்கோலக்கா என்ற இடத்திலே பொற்றாளத்தை வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த நேரத்திலே அவர் பாடிய பதிகம் மடையில் வாழை. இவ்வாறு அந்த பொற்றாளம் வழங்கப்பட்ட பொழுது, இறைவனால் வழங்கப்பட்ட பொழுது அந்த பொற்றாளத்துக்கு ஓசை எழவில்லை. அங்கே திருக்கோலக்காவிலே இருக்கிற இறைவி அந்த பொற்றாளத்திற்கு ஓசை கொடுத்தார், ஓசை வழங்கினார். அதனால் அந்த திருக்கோலக்காவிலே இருக்கிற இறைவிக்கு ஓசை கொடுத்த நாயகி என்ற பெயர் ஏற்பட்டது. சில வேளைகளில் உங்களுக்கு ஓசை கொடுத்த நாயகி வீற்றிருக்கிற திருத்தலம் எதென்று வினாவப்படலாம். ஆகவே அவ்வாறு வினாவப்படுகின்ற பொழுது திருக்கோலக்கா என்று நீங்கள் விடையளிக்கப்பட வேண்டும். திருஞான சம்பந்தருக்கு திருவரத்துறையில் கிடைத்த பொருட்கள் அவை. திருவரத்துறையில் திருஞான சம்பந்தருக்கு இறைவன் என்னென்ன பொருட்களை வழங்கியிருக்கிறார்? அங்கே திருவரத்துறையிலே இறைவன் திருஞான சம்பந்தருக்கு முத்துச்சிவிகை, முத்துக்குடை, முத்து சின்னங்கள் போன்ற பொருட்களை வழங்கி இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இங்கே இன்னும் ஒரு வினா உங்களுக்கு வினாப்பட்டிருக்கின்றது. யாழ்முறை பாடல் எது? யாழ்முறை பாடல். திருஞான சம்பந்தர் பதியங்களை பாடுகின்ற பொழுது திருநீலகண்ட பெரும்பாணர் என்ற ஒருவர் திருஞான சம்பந்தருடைய பதிகங்களுக்கு யாழ் மீட்டு பண்ணிசைத்து வந்தார். அவ்வாறு யாழ் மீட்டு பண்ணிசைத்து வருகின்ற பொழுது அந்த திருநீலகண்ட பெருமானருடைய யாழ் மீட்டு பண்ணிசைக்கின்ற அந்த சிறப்பு காரணமாகத்தான் திருஞான சம்பந்தருடைய பாடல்கள் சிறப்பு பெறுகின்றன என்ற ஒரு நிலைமை அங்கே ஏற்பட்டது. ஆகவே அந்த திருநீலகண்ட பெரும்பாணர் திருஞான சம்பந்தரிடம் ஒரு வேண்டுகோளை விடுத்தார். தாங்கள் ஒரு பதிகம் ஒன்றை பாட வேண்டும், அந்த பதிகத்துக்கு என்னால் யாழிட்டு வாசிக்க முடியாத நிலை ஏற்பட வேண்டும், அவை உங்களுடைய பதிகத்துடைய சிறப்பு எல்லோருக்கும் விளங்க வேண்டும் என்ற அந்த தன்மையை திருநீலகண்ட பெரும்பாணர் விடுத்தார். அந்த நேரத்திலே திருஞான சம்பந்தர் மாதர் மடப்பிடியும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பதிகத்தை பாடினார். அந்த மாதர் மடப்பிடியும் என்று சொல்லப்படுகிற பதிகம் பாடப்படுகின்ற பொழுது அந்த திருநீலகண்ட பெருமானாலே அங்கே பண்மீட்டு யாழாலே பண்மீட்டு வாசிக்க முடியாத நிலை ஏற்படுகின்றது. அதனாலேயே அந்த பதிகத்துக்கு, அந்த மாதர் மடப்பிடியும் என்ற பதிகத்துக்கு யாழ்முறை பதிகம் என்ற பெயர் ஏற்பட்டது. ஆகவே யாழ்முறை பதிகம் என்பது மாதர் மடப்பிடியும் என்ற பதிகமாக காணப்படுகின்றது. திருஞான சம்பந்தர் செய்த அற்புதங்கள் மூன்றையும் அதன்போது பாடப்பட்ட பாடல்களையும் தருக. இங்கே நாங்கள் திருஞான சம்பந்தர் பெருமளவான அற்புதங்களை ஆற்றியிருக்கின்றார். உங்களுக்கு கேட்கப்பட்ட வினா மூன்று அற்புதங்களையும் அதன் போது பாடப்பட்ட பாடல்களையும் தருக. இறைவனிடம் பொன் பெற்றமை, தந்தையாருடைய யாகத்துக்காக இறைவனிடத்திலே பொன் பெற்றமை திருஞான சம்பந்தராலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை அவர் நிகழ்த்துகின்ற பொழுது அவரால் பாடப்பட்ட பதிகம் இடரினும் தளரினும் என்று சொல்லப்படுகின்ற பதிகத்தை அவர் பாடியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். முயலகன் நோய் நீக்கியமை, முயலகன் நோய் நீக்கியமை. ஆகவே முயலகன் நோய் நீக்கப்படுகின்ற பொழுது துணிவளர் திங்கள் என்று சொல்லப்படுகின்ற பதிகத்தை அவர் பாடியிருக்கின்றார். துணிவளர் திங்கள் என்று சொல்லப்படுற பதிகம் அவராலே அந்த முயலகன் நோய் நீக்கப்படுகின்ற அற்புதத்தை நிகழ்த்துகிற பொழுது பாடப்பட்ட பதிகமாக இருக்கின்றது. திருமறைக்காட்டு கதவு மூடப்பாடியது.
திருமறைக்காட்டு கதவு மூடப்பாடியது. இங்கே சதுரம் மறைதான் துதி செய்தும் வணங்கு முறை என்று சொல்லப்படுகின்ற பதிகம் பாடப்பட்ட பொழுது அந்த திருமறைக்காட்டு கதவு மூடியதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு இந்த திருஞான சம்பந்தர் செய்த அற்புதங்கள் மூன்றும் அதன்போடு பாடப்பட்ட பதிகங்கள் இருந்தால், அன்பான மாணவ செல்வங்கள், நீங்கள் ஏனைய அந்த திருஞான சம்பந்தராலே ஆற்றப்படுகின்ற அற்புதங்களையும் அதன்போடு பாடிய பதியங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். அவர் பல்வேறுபட்ட அற்புதங்களை ஆற்றியிருப்பதை நான் பார்க்கிறோம். குறிப்பாக பாம்பு தீண்டி இறந்த வணிகனை உயிர்ப்பித்தமை, ஆண் பெணைகளை பெண் பெணைகளாக்கியமை, இவ்வாறு பல்வேறுபட்ட அற்புதங்களை திருஞான சம்பந்தர் ஆற்றியிருக்கின்றார். நீங்கள் அந்த அற்புதங்களையும் அதன்போது அவர் பாடிய பதியங்களையும் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பதை மிக வினயமாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே இன்னும் ஒரு வினா உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. சமணர்களோடு புரிந்த வாதங்கள் அவை. சமணர்களோடு புரிந்த வாதங்கள் அவை. திருஞான சம்பந்தர் அனல்வாதம், புனல்வாதம், சுரவாதம் என்று சொல்லப்படுகின்ற வாதங்களை புரிந்து சமணர்களை வெற்றி கொண்டதை நாங்கள் காணக்கூடிய இருக்கு. அந்த அடிப்படையிலே அனல்வாதம் என்பது தீயிலே ஏட்டினை எழுதி போடுகின்ற தன்மை நாங்கள் பார்க்கிறோம். நெருப்பிலே சமணர்கள் தங்களுடைய பாடலை எழுதி போடுகிற பொழுது அவை எரிந்து சாம்பலாகியதாகவும், திருஞான சம்பந்தர் தளிரிள வளரொளி என்று சொல்லப்படுகின்ற தேவார பதிகத்தை நெருப்பிலே இடுகின்ற பொழுது அங்கே அந்த தேவார திதிப்பதிக ஏடு எரியாமல் இருந்து அந்த வாதத்திலே வெற்றி கொண்டதை நாங்கள் பார்க்கிறோம். புனல்வாதம் என்பது இங்கே நதி ஓடுகிறது, ஓடுகின்ற நதியிலே தேவார திருவாசகங்களை அல்லது தேவார ஏடுகளை அதிலே போடுகின்ற தன்மையும் அவை எதிர்நீச்சல் பெற்று செல்கின்ற தன்மையை நான் பார்க்கிறோம். சமணர்கள் தங்களுடைய பாடலை எழுதி போடுகிற பொழுது அந்த நதி நீர் அடித்துக் கொண்டு போகின்ற நிலை இருக்கிறது. ஆனால் வாழ்க அந்தணர் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேவார பதிக ஏட்டை நதியிலே போடுகிற பொழுது அந்த நதியிலே எதிர்நீச்சல் போட்டு அந்த தேவார திருப்பதி ஏடு சென்று சமணர்களோடு வாதம் புரிந்து வெற்றி பெறுகின்ற அந்த நிகழ்வு சைவத்தின் உண்மையை அவர் நிலைநாட்டுகின்ற தன்மையை நாங்கள் பார்க்கிறோம். திருஞான சம்பந்தர் இறுதியாக பாடிய பாடல் எது? பதிகம் எது? இறுதியாக பாடிய பாடல். ஏற்கனவே நாங்கள் திருஞான சம்பந்தர் முதலாவதாக பாடிய பதிகம் தோடுடைய செவியன் என்று பார்த்திருக்கிறோம். அவர் இறுதியாக பாடிய பதிகம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று சொல்லப்படுகின்ற பதிகம் அவர் இறுதியாக பாடிய பதிகமாக இருக்கின்றது. நாங்கள் இந்த சமய குரவர்களை பற்றி படிக்கிற பொழுது சில அடிப்படையான விடயங்களை கவனத்திலே கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த சமயக்குறவர்கள் பிறந்த நாடு, பிறந்த ஊர், அவருடைய தாய் தந்தை பெயர், இயற்பெயர், அவர்களுடைய நின்ற நெறி, நின்ற மார்க்கம், முத்தியடைந்த நாள், அடைந்த முத்தி, முத்தியடைகின்ற பொழுது அவர்களுக்கு எத்தனை வயது, முதலாவது பதிகம், இறுதியாக பாடிய பதிகம், அவர்கள் ஆற்றிய அற்புதங்கள், அந்த அற்புதங்கள் ஆற்றுகின்ற பொழுது பாடுகின்ற பதிகங்கள், இவ்வாறான தன்மைகள் ஊடாக நாங்கள் இந்த சமயக்குறவர்கள் என்று சொல்லப்படுகின்ற பாடத்தை படிக்க வேண்டும் என உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக நாங்கள் திருநாவுக்கரசருக்கு சமணர்கள் செய்த கொடுமைகள் எவை, அவற்றை நீக்கி அவர் பாடிய பாடல்கள் எவை. திருநாவுக்கரசர் என்று சொல்லப்படுகின்ற சமயக்குறவர் திருமுனைப்பாடி நாட்டிலே திருவாமூரிலே புலனாருக்கும் மாதினியாருக்கும் மகனாக அவதரித்தவர். அவருக்கு பெற்றோர்கள் மருநீக்கியார் என்று சொல்லப்படுகின்ற இயற்பெயரை சூட்டினவர்கள். தமக்கையார் சிறு வயதிலே தாய் தந்தை இழந்து தமக்கையாராகிய திலகவதியாரோடு வாழ்ந்து வந்தவர். அவ்வாறு தமக்கையாராகிய திலகவதியாரோடு வாழ்ந்து வருகிற பொழுது அந்த காலத்திலே அவர் வாழ்ந்த பல்லவருடைய காலத்திலே சமய போட்டிகள் நிகழ்ந்த தன்மையை நான் பார்க்கிறோம். சைவ சமயத்திலே இருந்து சமண சமயத்துக்கு திருநாவுக்கரசர் செல்வதாகவும், அப்படி போன விற்பாடு தமக்கையாருடைய வேண்டுகோளுக்கிணங்க திருவதிகை வீரட்டானேஸ்வரத்தில் இருக்கின்ற இறைவனுக்கு விடுக்கப்பட்ட அந்த விண்ணப்பத்துக்கு அமைவாக திருநாவுக்கரசருக்கு சூழ நோய் ஏற்படுவதாகவும், சூழ நோயை தாங்க முடியாத திருநாவுக்கரசர் இரவோடு இரவாக அங்கே தமக்கையாரிடம் ஓடி வந்ததாகவும், அவ்வாறு வந்தபொழுது திருவதிகை வீரட்டானேஸ்வரத்துக்கு சென்று இறைவனுக்குரிய விபூதியை சாற்றி அவர் பதிகம் பாடுகிற பொழுது திருநாவுக்கரசாலே முதல் முதல் பாடப்பட்ட பதிகம் கூற்றாயிரம் ஆறு விளக்ககலீர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதிகத்தை பாடுகின்ற பொழுது அவருக்கு சூளை நோய் நீங்கியதாகவும் வரலாறுகள் சொல்கின்றது. அவ்வாறு அவர் சைவ சமயத்திலே இருந்து சமணத்துக்கு சென்று மீண்டும் சைவ சமயத்துக்கு அவர் வருகின்ற பொழுது அங்கே திருநாவுக்கரசருக்கு பல்வேறுபட்ட கொடுமைகள் சமண சமய மன்னனால், பல்லவ மன்னனாலே அங்கே சமண சமயத்துக்கு மாறிய மகேந்திரவர்மன் என்று சொல்லப்படுகின்ற பல்லவ மன்னனாலே நிகழ்த்தப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம்.
அந்த அடிப்படையிலே அவருக்கு பல்வேறுபட்ட இடர்களை அவர்கள் ஏற்படுகிறார்கள். சுண்ணாம்பு அறையிலே அவரை இட்டார்கள். 7 நாட்கள் சுண்ணாம்பு அறையிலே இட்டார்கள். அவ்வாறு இடுகிற பொழுது அவர் மாசில் வீணையும் மாலை மதியம் என்று சொல்லப்படுகின்ற பதிகத்தை பாடுகிற பொழுது அந்த நீற்றறையிலே அவர் சாகாது உயிர் தப்பிய வரலாறு இங்கே பேசப்படுகின்றது. அதே நேரத்திலே மதங்கொண்ட யானையை கொல்ல ஏவினார்கள். மதங்கொண்ட யானையை கொல்ல ஏவுகின்ற பொழுது சுண்ணவன் சந்தன சாந்தும் என்று சொல்லப்படுகின்ற பதிகத்தை பாடுகிற பொழுது அவர் சாகால் அந்த யானை அவரை வலம் வந்து வணங்கியதாக சொல்லப்படுகின்றது. இறுதியாக அவரை கல்லோடு கட்டி கடலில் போட்டார்கள். கல்லோடு கட்டி கடலில் போட்ட பொழுது அவர் சொற்றுணை வேதியன் என்று சொல்லப்படுகின்ற பதிகத்தை பாடுகின்றார். கல் தெப்பமாக மிதந்து திருப்பாதிரி புலியூர் என்று சொல்லப்படுகிற இடத்திலே கரையேறுகின்ற நிகழ்வை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு பல்வேறுபட்ட கொடுமைகளை சமணர்கள் செய்கின்ற பொழுது அவற்றையெல்லாம் அற்புதங்களாக மாற்றி பல்வேறுபட்ட பதியங்களை பாடி இறையருளால் அவர்கள் உயிர் தப்பிய வரலாறுகள் இந்த திருநாவுக்கரசருடைய வரலாறே பெரிய புராணம் பேசி நிற்கின்றது. திருநாவுக்கரசரை உளவார படையாளி என அழைக்கப்படுவதற்கான காரணம், திருநாவுக்கரசர் சைவ நாற்பாதங்களிலே சரிகை நெறியிலே நின்றவர். ஆலயங்களிலே சரிகை தொண்டுகளை செய்து இறைபதம் பெற்ற ஒரு அடியாராக இவர் காணப்படுகின்றார். அந்த அடிப்படையிலே திருநாவுக்கரசருக்கு பல்வேறுபட்ட மறுபெயர்கள் உண்டு. அந்த மறுபெயர்களிலே உளவார படையாளி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெயர் காணப்படுகின்றது. உளவார படையாளி என்று சொல்லப்படுகின்ற பெயர் அவருக்கு ஏன் ஏற்பட்டது என்று சொன்னால், அவர் அந்த ஆலயத்திலே கையிலே உளவாரத்தை வைத்துக்கொண்டு கோயில் சுற்றுப்புறங்களை சுத்தம் செய்கிற நிலைமையை நாங்கள் பார்க்கிறோம். அவ்வாறு உளவாரம் கொண்டு தொண்டு செய்தமையால் திருநாவுக்கரசருக்கு உளவார படையாளி என்ற பெயர் ஏற்பட்டது. இதை விட அவருக்கு தர்மசேனர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெயரும் உண்டு. தர்மசேனர் என்று சொல்லப்படுகின்றது அவர் சமண சமயத்திலே சேர்ந்து சமண இலக்கியங்களை கற்று சமண மதத்திலே குருவாக மாறுகின்றார். சமண குருவாக மாறுகிற பொழுது சமணர்கள் அவருக்கு தர்மசேனர் என்ற பெயரை இட்டனர். இவருக்கு இவருடைய தாய் தந்தை இட்ட பெயர் மரணீக்கியார். இவ்வாறு பல்வேறுபட்ட மறுபெயர்கள் திருநாவுக்கரசு நாயனாருக்கு காணப்படுகின்றன. திருநாவுக்கரசர் சூல இடப லட்சணைகள் பொறிக்க சொல்லி கேட்ட பாடல் இது. சமண சமயத்திலே போய் சமண சமயத்திலே இருந்து சமண குருவாக வாழ்ந்து தன்னுடைய உடலில் ஏற்படுகின்ற அந்த தீய நிலைமைகளை நீக்குவதற்காக இறைவனிடம் அவர் ஒரு விண்ணப்பத்தை விட்டார். தன்னுடைய உடலே சூல இடப லட்சணைகளை பொறித்தருள வேண்டும் என்று.
அவ்வாறு சூல இடப லட்சணைகளை பொறித்தள்ள வேண்டும் என்று இறைவனிடம் அவர் ஒரு பாடலை, பதிகத்தை பாடுகின்றார். பொன்னார் திருவடிக்கு ஒன்றென்று விண்ணப்பம். ஆகவே பொன்னார் திருவடிக்கு ஒன்றென்று விண்ணப்பம் என்ற பதிகத்தை திருநாவுக்கரசு நாயனார் பாடுகின்ற பொழுது அவருக்கு அங்கே சூல இடப இலட்சணைகள் இறைவனாலே பொறிக்கப்படுகின்ற நிலைமையை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இவற்றை விட இந்த சமகாலத்திலே வாழ்ந்த சமய குரவர்கள் யார் என்ற வினா உங்களுக்கு சில வல்ல வினாப்படலாம். திருநாவுக்கரசு நாயனாரும் திருஞான சம்பந்தரும் சமகாலத்திலே வாழ்ந்த சமயக்குறவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்த சமகாலத்திலே வாழ்ந்த சமயக்குறவர்கள் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் இணைந்து ஆற்றிய அற்புதங்கள் அவை. அவர்கள் இருவரும் சேர்ந்து ஆற்றிய அற்புதங்கள் அவை என்ற வினா உங்களை சில வேளைகளில் வினாப்பட வாய்ப்புண்டு. ஆகவே இந்த இருவரும் இணைந்து சமகாலத்திலே ஆற்றிய அற்புதங்கள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது, ஒன்று படிக்காசு பெற்று பஞ்சம் தீர்த்தமை. திருவீழிமிழலை என்று சொல்லப்படுற இடத்திலே வறுமை ஏற்பட்டு பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் பசியால் வாடிக்கொண்டு இருக்கின்ற அந்த நேரத்திலே திருவீழிமிழலையிலே இருக்கின்ற இறைவனிடம் படிக்காசு பெற்று ஒவ்வொரு நாளும் படிக்காசு பெற்று அந்த அடியார்களுக்கு உணவு சமைத்து பஞ்சம் தீர்க்கிற தன்மையை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அற்புதத்தை இருவரும் இணைந்து ஆற்றி இருக்கிறதை நான் பார்க்கிறோம். வேதங்களாலே திருமறைக்காலிலே இருக்கின்ற கதவு பூட்டப்பட்டிருந்தது, மக்கள் வழிபாடாற்ற முடியாத நிலை இருந்தது. ஆகவே அந்த வேதங்களாலே பூட்டப்பட்டிருக்கின்ற அந்த கதவை ஒருவர் பதிகம்பாடி திறக்க இன்னொருவர் பதிகம்பாடி அடைக்கிற தன்மையை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே திருநாவுக்கரசு நாயனார் அந்த பதிகத்தை பாடி திருக்கதவை திறக்கிறார். பன்னினேர் மொழி ஆளுமை பங்கரோ என்று சொல்லப்படுகின்ற அந்த பதிகத்தை பாடுகின்ற பொழுது திருக்கதவு திறந்ததாகவும், பின்னர் அதை பூட்டி திறக்கிறதுக்காக திரும்பவும் பூட்டுவதற்காக சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கு முறை என்று சொல்லப்படுற பதிகத்தை திருஞான சம்பந்தர் பாடி அந்த திருமறைக்காலில் இருக்கிற வேதங்களால பூட்டப்பட்ட அந்த கதவை பூட்டுவதற்கும் திறப்பதற்குமாக பதியங்கள் பாடி இருவரும் இணைந்து அற்புதங்களை செய்திருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த படிக்காது பெற்று பஞ்சந்தீர்த்தமை, திருமறைக்காட்டிலே வேதங்களால் பூட்டப்பட்டிருக்கின்ற கதவினை பதிகம் பாடி திறக்கவும் மூடவும் பாடியமை இந்த இரண்டு சமயக்குறவர்களும் இணைந்து ஆற்றிய அற்புதங்களாக காணப்படுகின்றது. அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் பொருட்டு செய்த தொண்டுகள் அவை. திருநாவுக்கரசர் காலத்திலே வாழ்ந்த நாயன்மார்களிலே அப்பூதியடிகளும் ஒருவர். அவர் அப்பூதியடிகளே மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே அவர் தன்னுடைய புதல்வர்களுக்கு, இரண்டு புதல்வர்களுக்கும் மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு என்று சொல்லப்படுகின்ற அந்த திருநாவுக்கரசு நாயனுடைய பெயர்களை சூட்டுகின்ற இளமை இருக்கின்றது. இந்த அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் பொருட்டு அவருடைய பெயர்களை வைத்து செய்த தொண்டுகளவை.
தண்ணீர் பந்தல் அமைத்தல், கிணறு அமைத்தல், குளம் முதலியவற்றை அமைத்தல், இவற்றுக்கெல்லாம் திருநாவுக்கரசருடைய பெயரை சூட்டி நிற்கின்ற தன்மையை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த அப்பூதி அடிகள் திருநாவுக்கரச நாயனுடைய பெயரிலேயே இந்த தண்ணீர் பந்தல், கிணறு, குளம் முதலியவற்றை அமைத்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. திருநாவுக்கரசர் செய்த மூன்று அற்புதங்களையும், திருநாவுக்கரசர் செய்த மூன்று அற்புதங்களையும் அதன் போது பாடிய பாடல்களையும் தருக. திருநாவுக்கரசர் பாடிய மூன்று அற்புதங்களையும் அதன் போது பாடிய பாடல்களையும் தருக. அதிலே திருநாவுக்கரசர் ஏற்கனவே நாங்கள் பல அற்புதங்களை செய்ததாக பார்த்திருக்கிறோம். சமணர்களாலே பல்வேறுபட்ட கொடுமைகள் செய்து அந்த கொடுமைகளை அற்புதங்களாக மாற்றி இருக்கிற நிலையை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இவற்றை விட ஒன்று அப்பூதியடிகளின் புத்திரனை உயிர்ப்பித்தமை. அதாவது அப்பூதியடிகள் வாழ்ந்த ஊருக்கு திருநாவுக்கரசர் சென்ற போது திருநாவுக்கரசருக்கு அங்கே திருமமுது படைக்கின்ற நிலைமை ஏற்படுகின்றது. அவர் அந்த வீட்டிலே எழுந்தருள்கின்ற பொழுது அங்கே வாழை இலை வெட்டச் சென்ற அப்பூதியடிகளுடைய மூத்த புதல்வன் மூத்த திருநாவுக்கரசு உயிர் திறக்கிற தன்மையை நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த இறந்த புதல்வனை பாம்பு கடித்து இறந்த அந்த அப்பூதியடிகளுடைய புத்திரனை உயிர்ப்பிப்பதற்காக ஒன்று கோலாம் அவர் சிந்தி என்று சொல்லப்படுகின்ற பதிகத்தை திருநாவுக்கரசர் பாடியிருக்கின்றார். பாடி அவருடைய மகனை உயிர்த்தெழச் செய்திருக்கின்றார். இதே நேரத்திலே திருமறைக்காட்டு கதவு திறக்க பாடியமை அவர் செய்த அற்புதங்களிலே ஒன்று திருமறைக்காட்டு கதவு திறக்க பாடியமை. திருமறைக்காட்டு கதவு திறக்க பாடுகிற பொழுது அவர் பாடிய பதிகம் பன்னினேர் மொழி ஆளுமை பங்கரோ. இவற்றை விட கைலை காட்சியை கண்டவர். கைலை காட்சியை காண்கிற பொழுது திருநாவுக்கரசு நாயனார் மாதர் புரைக்கண்ணி யானை, மாதர் புரைக்கண்ணி யானை என்று சொல்லப்படுகின்ற அந்த திருப்பதிகத்தை பாடி திருக்கைலை காட்சியை காண்கின்ற நிலைமை இருக்கின்றது. திருநாவுக்கரசு நாயனார் இறுதியாக பாடிய பாடல் இது. நாங்கள் ஏற்கனவே திருநாவுக்கரசு நாயனார் கூற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தனை நான் அறியேன் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாடலை முதலாவது பதிகமாக பாடியிருக்கின்றார். அதே வேளையிலே அவர் எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ என்று சொல்லப்படுகின்ற பாடலை இறுதியாக பாடியிருக்கின்றார். இப்பொழுது நாங்கள் ஆலால சுந்தரமூர்த்தி நாயனுடைய வரலாறுகளிலே அவர் திருமுனைப்பாடி நாட்டிலே திருநாவலூரிலே அவதரித்தவர். ஒரு அந்தணர் குலத்திலே பிறந்தவர். சடையனார் இசைஞானியார் என்று சொல்லப்படுகின்ற பெற்றோர்களுக்கு மகனாக பிறந்தவர். நம்பியாரூர் என்று சொல்லப்படுகின்ற இயற்பெயரை கொண்டவர். நரசிங்கமுனி என்று சொல்லப்படுகின்ற அரசனாலே வளர்க்கப்பட்டவர். அரச மரபிலே வளர்ந்தாலும் அந்தணர் ஒழுக்கங்களையும் அந்தணர் மரபுகளையும் பேணி நின்றவர். இவ்வாறான சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய தாய் தந்தையுடைய பெயர் யாது என்ற வினா உங்களுக்கு வினவப்பட்டிருக்கின்றது. சடையனார், இசைஞானியார். அவர் முதல் பாடிய பாடல் எது? திருநாவுக்கரசர் பித்தாப்புரை சூடி என்று சொல்லப்படுகின்ற முதலாவது பதிகத்தை பாடியிருக்கின்றார். பித்தாப்புரை சூடி. அவை அந்த பித்தாப்புரை சூடி என்று சொல்லப்படுற பதிகம் பாடப்பட்ட சந்தர்ப்பம் யாது என்று கூட உங்களுக்கு வினவப்படலாம். திருநாவுக்கரசர் திருக்கையிலே இறைவனோடு தொண்டு செய்கிற பொழுது இறைவனாலே தண்டனைக்கு ஆளாகப்பட்டவர். பூமியிலே பிறந்து ஆகாமிய வினைகளை அனுபவித்த பின்னர் மீண்டும் இறைவனுக்கு வர வேண்டும் என்று கேட்ட பொழுது தான் அந்த ஆகாமிய வினைகளை அனுபவிக்கிற பொழுது தன்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டவர். அவ்வாறு வேண்டிக் கொள்கிற பொழுது இவர் அந்த திருக்கையிலேயே அந்த சங்கிலியார் பரவையார் என்று சொல்லப்படுகின்ற இருவரை இந்த பூவுலகிலே திருமணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவ்வாறு நிலை ஏற்பட்ட பொழுதும் அவர்களை விடுத்து புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியாருடைய மகளை திருமணம் பேசி நிச்சயிக்கப்பட்டது. அந்த நிச்சயிக்கப்பட்ட பொழுது அவர் திருமணத்தில் இருக்கிறார். அங்கே இறைவன் கிள பிராமண வடிவிலே வந்து அவரை தடுத்தால் கொள்கிறார். அவ்வாறு தடுத்தாட்கொள்ளும் பொழுது அவர்கள் இருவருக்கும் இடையிலே பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்கள் எழுகின்றன. எழுந்தும் திருவாரூர் கோயிலே அவர் எல்லோரையும் கூட்டிச் செல்கின்றார். அங்கு இறைவன் மறைகின்றார். ஏற்கனவே இந்த வாத பிரதிவாதங்கள் நிகழ்ந்த பொழுது பித்தன் என்று இறைவனை பேசிவிட்டார். ஆகவே அங்கே அசரீதி எழுகின்றது, நீ என்னை பற்றி பாடு. இவர் வெக்கி தலைகுனிந்து நிற்கிற பொழுது பித்தன் என்றே என்னை பேசினை அவ்வாறே பாடு. ஆகவே அங்கே சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனை பித்தாப்புரை சூடி என்று சொல்லப்படுகின்ற அந்த பதிகத்தை, முதலாவது பதிகத்தை பாடியிருக்கின்றார். அடுத்த வினா, சுந்தரரின் வலது இடதுகண் பார்வைகள் கிடைக்கப்பெற்ற தலங்களவை. வலக்கண் பார்வை கிடைக்கப்பெற்ற தலம் திருவாரூர், இடதுகண் பார்வை கிடைக்கப்பெற்ற தலம் திருக்கச்சி ஏகம்பம், அதாவது காஞ்சிபுரம். சுந்தரர் இறைவனோடு தோழமை உண்டதை காட்டும் சம்பவங்களவை. ஒன்று, நெல்லு பெற்றமை. குண்டையூர் கிழாருக்கு வழங்கப்பட்ட அந்த நெல்லை இறைவனுடைய அருளாலே அங்கே கிடைக்கப்பெற்றது. பரவையாரிடம் இறைவனை தூது அனுப்பியவை. பரவையாரை திருமணம் செய்து அவரை விட்டு திருப்ப மீண்டும் சங்கிலியாரை திருமணம் செய்து அங்கே மீண்டும் பரவையாரிடம் பொழுது போகின்ற பொழுது பரவையார் கோபித்திருக்கிற பொழுது இறைவனையே தன்னுடைய தோழமையை தூதாக அனுப்புகிற நிகழ்வு அங்கே இடம்பெற்றிருக்கின்றது. அவை இவ்வாறு அவர் இறைவனோடு தோழமை பூண்டதை காட்டுகின்ற சம்பவங்கள் அமைந்திருக்கின்றன. அன்பான மாணவ செல்வங்களே, இந்த அஞ்சாவது வினாவிடை நிகழ்விலே உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை உங்களுக்கு காத்திருக்கின்றது. மீண்டும் இந்த அஞ்சாவது வினாபத்திரத்தோடு உங்களை தொடரும் வரை விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.